நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் மீண்டும் உங்களை இந்த காலை வேளையில் சத்தியவசன நிகழ்ச்சி கூடாய் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கடவுள் என்றும் போதுமானவராக இருக்கின்றார். அவர் நல்லவராகவே உங்களுடைய வாழ்க்கையிலும் என்னுடைய வாழ்க்கையிலும் இருக்கவே இருக்கிறார். அவர் போதுமானவர். உங்களுக்கு ஒன்றை நான் மீண்டும் சொல்ல விரும்புகிறேன். அவர் நல்லவர் உங்களுக்கு. அவர் போதுமானவர் உங்களுக்கு. அவர் உங்களை சுமந்து செல்வதற்கு போதுமானவராகவே இருக்கிறவராகவே இருக்கின்றார். ஆம் பிரியமானவர்களே, இந்த காலை வேளையிலும் எங்களுக்குள் ஏற்படுகிற ஒரு உணர்வை எவ்விதமாய் கையாளலாம், அல்லாவிட்டால் எவ்விதமாய் அதை மேற்கொள்ளலாம், இந்த உணர்வு எங்களுக்குள் எங்கிருந்து வருகிறது என்பதை குறித்து கொஞ்சம் அனுபவ ரீதியாகவும் அதே நிலையில் வாழ்க்கையின் பயன்படுத்தக்கூடிய முறையிலும் உங்களோடு சில காரியங்களை தியானிக்கலாம் என்று நான் நம்புகின்றேன். மனுக்குலத்துக்குள் இருக்கின்ற ஒரு உணர்வு, பல உணர்வுகள் எங்களுக்குள் இருக்கின்ற பொழுதிலும் இந்த ஒரு உணர்வு நன்மையாக சில வேளைகளில் இருந்தாலும் பல வேளைகளிலே இந்த உணர்வு ஆபத்தானது, அல்லது இந்த உணர்வு எதிர்மறையான காரியங்களை எங்களுக்குள் செல்வாக்கு செலுத்துகின்ற உணர்வாக அங்கே இருக்கிறது என்பது உண்மையான ஒரு விடயமாக இருக்கிறது. நீங்கள் யோசிக்கலாம், அது எந்த உணர்வு என்று சொல்லி. எல்லாருக்குள்ளும் இருக்கின்ற அந்த பயம் என்ற உணர்வு தான். இந்த பயத்தை குறித்து நாங்கள் யோசிக்கின்ற பொழுது சில வேளைகளில் அந்த பயம் நன்மைகளை உருவாக்கின்ற காரியங்களாக இருக்கலாம். ஒரு இடத்தில் நடந்து போகின்ற பொழுது இந்த பயத்தின் உணர்வினால் அவதானத்தோடு நாங்கள் நடந்து போகிறோம் என்கிற பொழுது அது நன்மையை கொண்டு வருகின்றதாய் இருக்கின்ற வேளையிலும் பல நேரங்களிலே இந்த பயம் என்ற உணர்வு எங்கள் வாழ்க்கையில் ஒரு ஆபத்தான சூழ்நிலையிலே கொண்டு போகின்றதா இருக்கிறது என்பதுதான் உண்மையான காரியமாக இருக்கிறது. இந்த பயம் எங்களுடைய ஆறு வகையான பகுதிகளிலே அது அங்கே ஆபத்தை கொண்டு வருகிறதாய் அல்லாவிட்டால் பாதிப்பை கொண்டு வருகிற ஒன்றாகவே அங்கே காணப்படுகிறதா இருக்கிறது. முதலாவது பௌதிக ரீதியாக அல்லது பிசிக்கலாக எங்களுடைய வாழ்க்கையில் அங்கே அது ஒரு பாதிப்பை கொண்டு வருகின்றதா இருக்கின்றது. ஒரு பதட்டம், ஒரு நடுக்கம், அல்லாவிட்டால் எங்களுடைய கரங்கள் அல்ல எங்களுடைய சரீரங்களினால் ஒரு காரியத்தை செய்ய முடியாத ஒரு பௌதிக ரீதியான ஒரு பாதிப்பை அங்கே கொண்டு வருகிறதா இருக்கின்றது. அதே போல எங்களுடைய உடல் ரீதியான அந்த பௌதிக ரீதியான அது எங்களுடைய உடலிலேயும் அங்கே செல்வாக்கு செலுத்துகின்றதாய் இருக்கின்றது.
இரண்டாவதாக ஆவிக்குரிய ரீதியாக அல்லது ஆத்மீய ரீதியாக எங்கள் வாழ்க்கையிலே இந்த பயம் ஒரு ஆபத்தான சூழ்நிலைக்குள்ளே கொண்டு போகிறது என்பதுதான் அங்கே உண்மையாக இருக்கிறது. ஆகவே இவ்விதமாய் நாங்கள் ஒவ்வொன்றாய் பார்க்கின்ற பொழுது எங்களுடைய உணர்வு ரீதியாக பாதிப்பை கொண்டு வருகிறது, எங்களுடைய சிந்தனை ரீதியாக அது பாதிப்பை கொண்டு வருகிறது, எங்களுடைய சமூக ரீதியாக பாதிப்பை கொண்டு வருகிறது. இப்படி ஆறு பகுதிகளிலே இந்த பயமானது அங்கே ஒரு ஆபத்தான அல்லாவிட்டால் எதிர்மறையான ஒரு விளைவை எங்கள் வாழ்க்கையிலே கொண்டு வருகிறது என்பதுதான் உண்மையான காரியமாயிருக்கிறது. அது சரீரத்திலே ஆரம்பித்து உணர்வுகளுக்கூடாய் கடந்து சென்று, சிந்தனைக்கூடாய் கடந்து சென்று, ஆத்ம ரீதியான ஒரு பாதிப்பை கொண்டு வந்து, அதே நேரத்தில் உணர்வு ரீதியான ஒரு பாதிப்பையும் கொண்டு வந்து, அது எங்களை மாத்திரம் பாதிக்கப்படுவதல்ல, அது சமூகத்தையும் பாதிக்கின்ற ஒன்றாகவே இந்த பயம் அங்கே காணப்படுகின்றதாக இருக்கிறது. இந்த பயத்தை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? கடவுள் இந்த பயம் எங்கிருந்து வருகிறது, அல்லாவிட்டால் இந்த பயம் எங்கே இல்லை என்பதை வேதம் அங்கே தெளிவாக காண்பிக்கின்றதா இருக்கிறது. ரெண்டு தீமோத்தேயு புத்தகம் முதலாவது அதிகாரம் ஏழாவது வசனத்தை நாங்கள் வாசிப்போம் என்றால், தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல் பலமும் அன்பும் தெளிந்த புத்தியும் உள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். பாருங்கள், என்னையும் உங்களையும் நேசிக்கின்ற தேவன் பயமுள்ள ஆவியை எங்களுக்கு கொடாமல், அப்படி என்று சொன்னால் இந்த பயமானது கடவுளிடத்திலிருந்து எங்களிடத்தில் வந்தது ஒன்று அல்ல, அல்லது இந்த எதிர்மறையான தாக்கத்தை கொண்டு வருகிற இந்த பயமானது கடவுள் எங்களுக்கு கொடுத்த ஒரு காரியமாக வேதம் அதை காண்பிக்கவில்லை. வசனம் சொல்லுகிறதை ஆரம்பத்தில் கவனிப்பீர்கள் என்றால், தேவன் நமக்கு பயமுள்ள ஆவியை கொடாமல். ஆகவே இந்த பயம் எங்கள் வாழ்க்கையிலே எதிர்மறையான தாக்கங்களை, எதிர்மறையான விளைவுகளை கொண்டு வருகின்ற ஒன்றாக இருக்கும் என்றால் அது கடவுள் எனக்காக கொடுத்த ஒரு காரியம் அல்ல, அது கடவுளிடத்திலிருந்து வந்த காரியம் இல்லை என்பதுதான் அங்கே உண்மையான ஒரு விடயமாக அங்கே இருக்கிறதை நானும் நீங்களும் புரிந்து கொள்ளக்கூடியதாக இருக்கிறது. கடவுள் கொடுத்திருக்கிற இந்த பயம் இல்லாத தன்மை எதை காண்பிக்கிறது என்றால், அங்கே அவர் சொல்லுகிறார், பயமுள்ள ஆவியை கொடுக்காமல் முதலாவது அவர் சொல்லுகின்ற காரியம் பலமுள்ளதை அவர் கொடுத்திருக்கிறார், பலமுள்ள ஆவியை கொடுத்திருக்கிறார். இந்த பலம் என்று சொல்லப்படுகிறது எதை காண்பிக்கிறது என்றால், பரிசுத்த ஆவியானவருடைய பலத்தை அதை குறித்திருக்கிறதா இருக்கிறது. நீங்கள் சீடர்களுடைய வாழ்க்கையினுடைய அனுபவங்களை கவனித்து பார்ப்பீர்கள் என்றால், இயேசுவோடு வாழ்ந்த காலங்களிலே அவர்களுக்குள்ளாக இருந்த பயம் அவர்களை எவ்விதமான சூழ்நிலைகளுக்கூடாக பல வேளைகளிலே கொண்டு போனது என்பதை நீங்கள் பார்த்திருப்பீர்கள். ஒரு இடத்தில் இயேசுவை பார்த்தே ஆவேசம் என்று சொன்னார்கள், அல்லாவிட்டால் பிசாசு என்று சொன்னார்கள். ஆண்டவராய் இயேசுவே நம்ப முடியாதவர்களாக பல நேரங்களிலே இந்த பயத்தினாலே அவர்கள் ஆட்கொள்ளப்பட்டவர்களாகவே இருந்தார்கள். ஆனால் இயேசு இந்த பூமியை விட்டு அவர் விண்ணுலகத்திற்கு சென்ற பிற்பாடாக அவர் வாக்கு கொடுத்த பரிசுத்த ஆவியானவர் அவர்களுக்குள்ளாக கடந்து வந்த பொழுது அவர் சொன்ன காரியம், நீங்கள் முதலாவதாய் ஆவியிலே பெலன் அடைவீர்கள். அந்த பயம் அற்ற ஒரு பெலத்தை அங்கே கடவுள் கொடுக்கின்றவராக இருக்கின்றார். பரிசுத்த ஆவியானவர் எங்களுக்குள்ளாக காரியங்களை செய்ய ஆரம்பிக்கிற பொழுது பயந்து போயிருந்த பேதுரு அங்கே துணிந்து எழுந்து நின்று ஆண்டவருக்காக அவர் பேச ஆரம்பித்தார். எப்பொழுது? இந்த பரிசுத்தாவியின் வல்லமை அவர்களுக்குள் வந்த பொழுது. ஆகவே ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஆவியானவர் பயத்தின் ஆவியானவர் அல்ல, அவர் பெலத்தின் ஆவியானவர். உங்களுக்குள்ளாக அவர் வாசம் பண்ணுகிறார் என்று நீங்கள் நம்புவீர்கள் என்றால் அவர் பயத்தை கொடுக்கிறவர் அல்ல, உங்களை பெலத்தை கொடுக்கிறவராயிருக்கிறார். நீங்க சொல்லலாம், எனக்குள்ள ஆவியானவராய் இருக்கிறார் என்பது உண்மைதான், ஆனால் அந்த பெலத்தை நான் காணவில்லை. உங்களுக்குள்ள இருக்கிற பெலத்தை நீங்கள் காண வேண்டும் என்றால் நீங்கள் கிரியைகளிலே செய்ய ஆரம்பிக்கின்ற பொழுதுதான் அந்த பெலத்தை நீங்கள் காண ஆரம்பிப்பீர்கள். ஆகவே அவர் அங்கே சொன்ன காரியம், முதலாவது பெலத்தை அவர் அங்கே கொடுக்கிறவராயிருக்கிறார். இரண்டாவது காரியம், அங்கே தெளிந்த புத்தி அங்கே உண்டாகின்றதா இருக்கின்றது. ஒரு கிளியர் மைண்ட், கன்ஃபியூஷன் அல்லாவிட்டால் மாறுபட்ட சிந்தனை உள்ளவர்களாக அல்லாமல், குழப்பமற்ற சிந்தனை உள்ளவர்களாக அல்லாமல், குழப்பம் தெளிந்த ஒரு சிந்தனை உள்ளவர்களாக இருக்கிறதைத்தான் அங்கே காண்பிக்கின்றது. உங்களுடைய வாழ்க்கையில யோசித்து பாருங்க, பல நேரங்களிலே குழப்பமான சிந்தனைகள் மத்தியிலே நாங்கள் ஓடிக்கொண்டிருக்கிறோமா? அப்படி என்று சொன்னால் ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஆவியானவர் அங்கே தெளிந்த சிந்தனையை கொடுக்கின்றவராயிருக்கிறார். ஆகவே பலமும் தெளிந்த புத்தியும், மூன்றாவதாய் அவர் அந்த ஆவியை எங்களுக்கு கொடுத்தவராயிருக்கிறார். ஆகவே பலம், தெளிந்த புத்தி, மூன்றாவது அங்கே அன்பு காணப்பட வேண்டியதா இருக்கிறது. ஆகவே ஆண்டவர் கொடுத்திருக்கின்ற இந்த ஆவியானவருடைய செயற்பாட்டின் மத்தியிலே இந்த மூன்று காரியங்களும் எங்கள் வாழ்க்கையிலே இடைப்படுகின்றதாக இருக்கிறது. ஒன்று, பலம் எங்களுக்கு கிடைத்திருக்கிறது. இரண்டாவது, தெளிந்த புத்தியுள்ளவர்களாக நாங்கள் மாறுகிறோம். மூன்றாவது, அன்பிலே செயல்படுகிறவர்களாக இருக்கிறோம்.
இன்றைக்கு இந்த மூன்று காரியங்களும் எங்கள் வாழ்க்கையிலே செயல்பட ஆரம்பிக்கின்ற பொழுது, அல்லது இந்த மூன்று காரியங்களும் எங்களுக்குள்ளாக வெளியிலே வருகின்ற பொழுது, நிச்சயமாக பயம் எங்களை விட்டு போய்விடும். பயம் இருந்தால் பல வேளைகளிலே அன்பு இருக்காது. பயம் இருந்தால் ஐமிச்சம் வந்துவிடும். ஐமிச்சம் வந்துவிட்டால் அன்பு அங்கே குறைய ஆரம்பித்துவிடும். பயம் இருந்தால் குழப்பமான சிந்தனைகள் தான் இருக்கும், தெளிந்த சிந்தனை இருக்க முடியாது. பயம் இருந்தால் அங்கே பலன் இருக்காது, அங்கே பலவீனம் தான் இருக்கும். ஆகவே கடவுள் கொடுத்திருக்கிற இந்த அன்பிலே, கடவுள் கொடுத்திருக்கிற அந்த ஆவியிலே, கடவுள் கொடுத்திருக்கிற அந்த தெளிவான புத்தியிலே, அவர் கொடுத்திருக்கிற பலத்திலே பயம் அற்ற ஒரு சூழ்நிலைத்தான் அங்கே காணப்படுகிறதா இருக்கிறது. ஆகவே இந்த காலை வேளையிலும் கடவுள் உங்களை உற்சாகப்படுத்துகிறார், உங்களை தைரியப்படுத்துகிறார். நான் கொடுத்திருக்கிற ஆவியானவர் அவர் உங்களுக்கு பலத்தை கொடுக்கிறவராய், உங்களுடைய பயத்தை நீக்கினவராய் உங்களோடு கூட வாசம் பண்ண விரும்புகிறார்.